Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மாநிலங்களவை எம்பி தேர்தலுக்கான நான்கு வேட்பாளர்களை திமுக அறிவித்துள்ள நிலையில் இன்று நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி விவாதிக்கவிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். அதிமுகவின் வேட்பாளர்கள் யார் யார் என்று இன்று அறிவிக்கப்படுமா? மேலும் இரண்டு எம்பிக்களை மாநிலங்களவைக்கு அனுப்ப எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ளும் வியூகம் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழகத்தை சேர்ந்த ஆறு மாநிலங்களவை எம்பிக்களுடைய பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்துடன் நிறைவடைய உள்ளது. காலியாகும் அந்த ஆறு இடங்களுக்கு தேர்தலை அறிவித்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடைபெற உள்ளது. திமுக தரப்பில் வழக்கறிஞர் வில்சன், சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு சீட்டை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு சீட்டில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் போட்டியிடுவார் என்று அந்த கட்சியினுடைய நிர்வாக குழு முடிவெடுத்து அறிவித்துள்ளது. மாநிலங்களவை எம்பி தேர்தலுக்கான வேலைகளில் திமுக தரப்பு மும்முரம் காட்டி வருகின்ற இந்த நிலையில் நிர்வாகிகள் கூட்டத்தை இன்று கூட்டி விவாதிக்க இருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் யார் யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இன்னொரு பக்கம் இரண்டு எம்பிக்களை பெறுவது என்ற நிலையில் வெற்றி பெறுவதற்காக அதிமுக தரப்பிலே என்ன வியூகம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று விசாரித்து பார்த்தோம். ஒரு எம்பி சீட்டில் வெற்றி பெற முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு தேவை. அதன்படி பார்த்தால் இரண்டு எம்பிக்களை தேர்வு செய்ய அதிமுகவுக்கு அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் கேவி குப்பத்தில் இரட்டை இலையில் ஜெயித்த பூவை ஜெகன்மூர்த்தியோடு சேர்த்து அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு இருக்கின்றார்கள். இந்த எண்ணிக்கையோடு கூட்டணி கட்சியான பாஜகவினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் ஆதரவு கிடைத்துவிட்டால் எளிதாக இரண்டு எம்பிக்களை மாநிலங்களவைக்கு அதிமுக அனுப்பிவிடலாம். ஆனால் அதிலும் சிக்கல் முளைத்திருக்கிறது. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஆகியோர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் அவர்களை அதிமுக எம்எல்ஏக்களாக அங்கீகரிக்க கூடாது என சபாநாயகர் அப்பாவுவிடம் அதிமுக கடிதம் அளித்திருந்தது. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரம் தொடர்பான விவகாரம் என்பது மிகப்பெரிய அளவிலே சூடுபிடித்த நிலையிலே நீதிமன்றத்திலும் ஓ பி எஸ் உள்ளிட்ட மூவரை கட்சியினுடைய எம்எல்ஏக்களாக அங்கீகரிக்க முடியாது என வாதிடப்பட்டது. ஓ பி எஸ் ஆதரவாளரான உசிலம்பட்டி ஐயப்பன் அதிமுக பக்கம் இல்லை என்றாலும் கட்சியிலிருந்து அவர் நீக்கப்படவில்லை என்பதனால் சட்டமன்ற அதிமுக கொறடாயிடும் உத்தரவை அவர் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆக ஓ பி எஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஆகியோரை கழித்துவிட்டால் அதிமுக உறுப்பினர்களுடைய பலம் அறுபத்தி மூன்றாக இருக்கிறது. அதனோடு பாஜக எம்எல்ஏக்களையும் சேர்த்துக் கொண்டால் கூட இரண்டு எம்பிக்களை வெற்றி பெற வைக்கும் அளவிற்கு எண்ணிக்கை கிடைக்கவில்லை. இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் சமீபத்திலே சேலத்திலே நடைபெற்றது. சட்ட ரீதியாக உள்ள இடர்பாடுகள் குறித்தும் அதில் விவாதிக்கப்பட்டது.
அப்போது அதிமுக தரப்பிலே நாம் அளித்த கடிதத்தை சபாநாயகர் வாங்கி வைத்துக் கொண்டாரே தவிர எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றும், ஓ பி எஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஆகியோரை கட்சி சாரா உறுப்பினர்களாக அறிவிக்கவில்லை என்றும், சட்டப்பேரவை விதிகளின்படி பார்த்தால் அவர்கள் மூவருமே இன்று வரையில் அதிமுக எம்எல்ஏக்களாக தான் தொடர்கிறார்கள் என்றும் ஆலோசிக்கப்பட்டது. ஆகவே அதிமுக கொறடா வேலுமணி இடும் உத்தரவுக்கு அவர்கள் மூவருமே கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்றும், நம்முடைய எம்எல்ஏக்களுடைய பலம் அறுபத்தி ஆறாகவே தொடர்கிறது என்றும் வழக்கறிஞரணி நிர்வாகிகள் சிலர் எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் தான் இரண்டு வேட்பாளர்களுக்கான பரிசீலனையை தீவிரமாக இறங்கினார் எடப்பாடி பழனிசாமி. கடந்த முறை சி வி சண்முகத்திற்கு மாநிலங்களவை எம்பி சீட் அளித்த போதே தனக்கும் வாய்ப்பை எதிர்பார்த்தார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஆனால் குறுக்கே புகுந்து தன்னுடைய ஆதரவாளரான முதுகுளத்தூர் தர்மருக்கு சீட் பெற்றுக் கொடுத்து விட்டார் ஓ பன்னீர்செல்வம். அதன் தொடர்ச்சியாகவே பெரும் கலேபரம் வெடித்து ஓ பி எஸ் உட்பட பலரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். இந்த முறையும் தனக்கு சீட் எதிர்பார்த்திருக்கும் ஜெயக்குமார் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டதால் ராயபுரம் தொகுதியில் உள்ள சுமார் நாற்பதாயிரம் சிறுபான்மை சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு விழாமல் போகலாம் என்றும், ஆகவே என்னை எம்பி ஆக்கி விடுங்கள் என்றும் கட்சி மேலிடத்தில் கோரிக்கை வைத்ததாக தகவல் வெளியாக இருக்கிறது. அவர் எதிர்பார்த்த மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியை முன்னாள் அமைச்சர் வளர்மதியும் எதிர்பார்ப்பதால் ஜெயக்குமாரை எம்பி ஆக்கி டெல்லிக்கு பார்சல் செய்ய அதிமுக முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாவது எம்பி சீட் அதிமுகவினுடைய அம்மா பேரவை இணை செயலாளரான சதன் பிரபாகருக்கு வழங்கப்பட வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னாள் எம்பி நிறைக்குளத்தானின் மகனான சதன் பிரபாகர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாருடைய தீவிரமான ஒரு ஆதரவாளராக இருக்கிறார். அந்த ரூட்டில் தான் கட்சி மேலிடத்தையும் அவர் நெருங்கி இருக்கிறார். தென் மாவட்டங்களில் பள்ளர் சமூக வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கு சதன் பிரபாகரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என உதயகுமார் கொடுத்த ஐடியாவை தீவிரமாகவே கட்சி மேலிடம் பரிசீலித்துள்ளது. இதற்கிடையே பாமக, தேமுதிக, பாஜக தரப்புகளில் இருந்து எங்களுக்கு ஒரு சீட்டு ஒதுக்க வேண்டும் என ஆளாளுக்கு பேச்சுவார்த்தை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. அதை எடப்பாடி பழனிசாமி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதும் இங்கே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் கூட இருக்கிறது. மாநிலங்களவை எம்பி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் குறித்து எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். ஜூன் இரண்டாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்க இருப்பதால் இந்த கூட்டத்தினுடைய முடிவில் வேட்பாளர் பட்டியல் வெளியாவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. கீதா.